வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் அப்படின்னு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும், அதே போல் புறா வளர்க்க வேண்டும், அந்த ரேஸில் புறா வந்து க கலக்கிற மாதிரிலாம் இதெல்லாமே முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் உண்டு. அப்போ என்னென்னா வடமேற்கு ப்ராப்ளம் வந்துடுது, வடமேற்கு வந்தாலே டெய்லரிங் வந்துடுது, வடமேற்கு வந்தாலே லவ் மேரேஜ் வந்துடுது, அந்த இடத்துல லவ் பேர்ட்ஸ் வந்துடுது. அது அடுத்து பார்த்தீங்கன்னா புறா வளர்க்குறதும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு இஷ்யூ தான். இப்போ புறா மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா புறா ரேஸு, அவர் புறா வளர்ப்பார் வீட்டு மாடியில். எதிரிகள் வந்து அங்கே நெருப்பு வச்சுட்டு போயிடுவாங்க, அது வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்டுன்னு பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல புறா இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து அவர்கள் தன்னுடைய நிலையை இழக்கிறார்கள். எங்கெல்லாம் லவ் பேர்ட்ஸ் வருதோ அங்கே குழந்தைங்க வந்து லவ் பண்ண போகிறாங்கன்றது அர்த்தம். அப்போ லவ் பேர்ட்ஸ் நார்மலாக குழந்தைங்களே கேட்டு வளர்க்குறாங்கன்னா நீங்கள் வந்து வீட்டை வாஸ்து பார்த்துக்கணும். அப்போ வடமேற்கு இஷ்யூ உண்டு. இது வடமேற்கு இஷ்யூ அப்படின்னாலே புறா வளர்க்குவாங்க, அது லவ் பேர்ட்ஸ் வளர்க்குவாங்க, அதை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அப்போ இது வருது அப்படின்னும் போது வடமேற்கு வாஸ்து செக் பண்ணிக்கோங்க, ஜோதிடம் செக் பண்ணிக்கோங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம ஆசை ஆசையா வீட்டுல வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறோம், கிளி வளர்க்குறோம், புறா வளர்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் நல்லதா இல்ல இந்த மாதிரி செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் மனசுல வச்சிருந்தீங்க. இந்த கேள்விகளுக்கு தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுனர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தருமபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், நிறைய பேருக்கு வந்து மாரி தனுஷ் மாதிரி ஒரு புறாலாம் வளர்க்கணும் அப்படின்னு வீட்டுல ஆசை இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து கூண்டுக்குள்ள பேரட்ஸ், கிளிகள் வளர்ப்பாங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க இல்லைங்களா? ரொம்ப ஆசையா ரொம்ப செல்லமா வந்து அதை வளர்ப்பாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வளர்ப்பதனால் karma இன்க்ரீஸ் ஆகும், தீய சகுனமே வீட்டில் நடக்கும் அப்படின்லாம் பயமுறுத்துறாங்களே, இதெல்லாம் உண்மைதானே? ஆசையா பாசமா தானே வளர்க்குறாங்க, அப்ப கூட அது தப்பாகுமா சார்?
ஓகே மேம், இதில் வந்துன்னா இதை வந்து வாஸ்து ரீதியாக தான் பார்க்க வேண்டும். நம்ம எப்பவுமே வந்து ஒரு இடத்துல வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் அப்படின்னு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும், அதே போல் புறா வளர்க்க வேண்டும், அந்த ரேஸில் புறா வந்து க கலக்கிற மாதிரிலாம் இதெல்லாமே முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் உண்டு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்க தெரிஞ்சுக்கணும், அப்போ புறா ஒரு இடத்துல வருது, லவ் பேர்ட்ஸ் ஒரு இடத்துல வருது, ஒரு வீட்டுக்குள்ளே அவங்க வந்து வளர்க்க விருப்பப்படுறாங்க, கொண்டு வந்து வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வடமேற்கு இஷ்யூ. வடமேற்கு இஷ்யூனாலே அந்த இடத்துல டெய்லரிங் வந்துடும், டெய்லர் மிஷின் வந்துடும். ஈவன் என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் ஒரு லவ் பேர்ட்ஸ் கூண்டு வாங்கியிருக்கேன் சார், எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லரு. ரெண்டாவது அவங்க பெண்ணுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உங்கள் பொண்ணுக்கு வந்து லவ் மேரேஜ் வரப்போகுது அப்படின்ட்டு அவங்க லவ் பேர்ட்ஸ் கொண்டாந்து வைக்கிறாங்க. லவ் பேர்ட்ஸ் வச்சு எதுக்காக மேம் இப்போ லவ் பேர்ட்ஸ் வாங்கினீங்கன்னு கேட்டோம்னா, இந்த டெய்லர் கடைக்கு வந்துட்டு வர்றவங்க பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு வந்துடுறாங்க. அந்த குழந்தைங்க ஏதாவது ஒன்று நோண்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ நான் லவ் பேர்ட்ஸை வச்சு தான் இப்போ அதை தான் அவங்க பார்த்துட்டே இருக்காங்க, இங்கே டிஸ்டர்ப் இல்லை அப்படின்றாங்க. அப்போ என்னன்னா வடமேற்கு ப்ராப்ளம் வந்துடுது, வடமேற்கு வந்தாலே டெய்லரிங் வந்துடுது, வடமேற்கு வந்தாலே லவ் மேரேஜ் வந்துடுது, அந்த இடத்துல லவ் பேர்ட்ஸ் வந்துடுது. அது அடுத்து பார்த்தீங்கன்னா புறா வளர்க்குறதும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு இஷ்யூ தான். இப்போ நார்மலாகவே என்னுடைய ஒரு இதில் இதில் வாஸ்துல பார்த்தீங்கன்னா வடமேற்கு இஷ்யூ இருக்குது அப்படின்னா புறா வந்துடும். இல்லை புறா வளர்க்குறாங்க, புறாவே வளர்க்கல சார், ஆட்டோமேட்டிக்காக புறா வந்து அடையுதுன்னா அந்த இடத்துல புறா ஒரு இடத்துல வந்து அடைக்கலம் அடையுது அப்படின்னாலே அந்த இடத்துல திருட்டு போகும், ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும், நெருப்பு சம்மந்தப்பட்டு ஃபயர் ஆக்சிடென்ட்டு, அந்த வீட்டில் வந்து திருட்டு போகும் அப்படின்னு பேர். இது வந்து நான் வாஸ்து கற்றுக்கிறது வந்து இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து வாஸ்து ஜோதிடம் இந்த இதில் வந்துருக்கோம், பத்து வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தான் எனக்கு இந்த விஷயமே தெரியுது. ஆனால் அதுக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை நான் யோசிச்சு பார்க்குறேன். என்னுடைய வீடு பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டிலேருந்து வீட்டு முன்னாலே வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு, பதினஞ்சு அடி ரோடு, அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கிணறு, எங்களுடைய கிணறு தான் அது. அதில் பார்த்தீங்கன்னா ஆனால் எங்களுடைய வீட்டுக்கு நார்த் ஈஸ்ட் மூலம் தான் கிணறு, நல்ல கிணறு தான். ஆனால் அந்த கிணத்துல வந்துட்டு புறா அடையுது. புறா எங்கே அடையும்னா வடமேற்கு இஷ்யூ இருக்கிற இடத்துல தான் அடையும். புறா வந்து அந்த கிணத்துல அடையுது, அது எங்கள் கிணறு. அப்போ பார்த்தோன்னா மொத்த விவசாய நிலத்துல வந்துட்டு வடமேற்குல எங்கள் வீடும் கிணறும் வடமேற்குல வருது. அப்போ அந்த இடத்துல புறா அடைஞ்சிருச்சு. ரெண்டாவது அந்த இடத்துல வந்து திருட்டு போக வேண்டும். என்னுடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு எல்லாரும் நாங்கள் வீட்டை பூட்டிட்டு மண்டபத்துக்கு போயிட்டோம். அன்னைக்கு நைட்டு எங்கள் வீட்டில் வந்து பீரோ உடச்சி திருட்டு நடக்குது ஒன்று. ரெண்டாவது இந்த சினிமா எடுக்கிறவங்கெல்லாம் வாஸ்து பார்த்து ஜோதிடம் போய் ஜோதிடம் உட்காந்து பார்த்தா கதை எழுதுறாங்க, நார்மலாக கதை எழுதுறாங்க. அதை நாங்கள் வந்து ஒரு சினிமா பார்க்கும்போது அந்த கேரக்டருக்கு வைக்கிற பேருக்கும் அங்கே நடக்கிற கதாபாத்திர சம்பவ இதுக்கு சம்பவங்களுக்கும் வந்து சம்பந்தம் உண்டான்னு பார்ப்போம். அதே போல் இப்போ புறா மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா புறா ரேஸு, அவர் புறா வளர்ப்பார் வீட்டு மாடியில். எதிரிகள் வந்து அங்கே நெருப்பு வச்சுட்டு போயிடுவாங்க, அது வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்டுன்னு பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல புறா இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து அவர்கள் தன்னுடைய நிலையை இழக்கிறார்கள். அதாவது அவங்க ஒரு கேட்டகரியில் இருக்காங்க, அவங்க ஒரு கௌரவத்தை கௌரவமான பதவியில் இருக்காங்க அப்படின்போது அதை இழக்கிறார்கள். அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஜெயிலுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வருவார். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் அந்த இடத்துல இருந்த அந்த ஸ்டேட்டஸை இழந்துருவார். அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ நிறைய படங்கள், இப்போ வந்து ஒரு ரமணா அப்படின்ட்டு ஒரு படம் வருது அப்படின்னும் போது அதில் வந்து அவர் ஆசிரியராக இருப்பார், காலேஜ் லெக்சராக இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெண் குழந்தை, ஒரே ஒரு பெண் குழந்தை. அப்போ வயிற்றுலேயே ஒரு குழந்தை வந்து சும்மா அது கதைக்காக அவங்க எழுதியிருக்காங்க. ஆனால் நான் அதெல்லாம் இந்த வகையில் பார்ப்பேன். அப்போ ஆசிரியர்கள்ன்ற வந்தாலே அந்த இடத்துல புத்திர தோஷம் வந்துடும். அதே போல் இப்போ லாஸ்ட்டாக வந்து கூட ஒரு ரஜினிகாந்த் அவருடைய ஒரு படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஆதித்ய அருணாச்சலம் மும்பை கமிஷனர்னு வருவார். அப்போ அந்த இடத்துல ரெண்டு விஷயம். ஒன்று அரசு வேலை, அவருக்கு வந்து அரசு வேலை, அரசு வேலை வந்தாலே புத்திரதோஷம். ஆசிரியர் மட்டும் இல்லை, அரசு வேலை வந்தாலே புத்திரதோஷம் உண்டு. அதில் ஆசிரியர்களுக்கு குறிப்பாக நூறு பர்சன்ட் உண்டு. அதில் அவர் வந்து அந்த ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் வந்து அவர் விபத்தில் இழந்துருவார். இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு அந்த இடத்துல அதில் ஆதித்ய அருணாச்சலத்தில் அந்த படத்தில் அவர் வந்து முருகா அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவார். அப்போ அவர் யூனிஃபார்ம் சர்வீஸ், அங்கே முருகர் வந்து தேவர்களுக்கெல்லாம் போர்ப்படை தளபதி. இப்படி நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சினிமா பார்த்தாலே வந்து அந்த கதைக்கும் அங்கே செய்கிற அந்த புறாவை வளர்க்குறாங்களா, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அந்த இடத்துல அதில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு இருந்தால் தான் புறா வளர்ப்பாங்கன்னு சொன்னான். அதில் மாரி அப்படின்ற அந்த கதாபாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் வந்து அந்த லவ் அப்படின்ற ஒரு ப்ரொபோசல் வந்து அவருக்குள்ள மனசுக்குள்ளே வரும். அது ஒரு சூழல் வந்து அது அங்கே ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ லவ் ஃபெயிலியர் வரும்னு சொல்கிறேன் வடமேற்கு இஷ்யூ இருந்தால். அப்போ அங்கே லவ் பேர்ட்ஸ் வரும்னு சொல்கிறேன். அப்போ எங்கெல்லாம் லவ் பேர்ட்ஸ் வருதோ அங்கே குழந்தைங்க வந்து லவ் பண்ண போகிறாங்கன்றது அர்த்தம். அப்போ லவ் பேர்ட்ஸ் நார்மலாக குழந்தைங்களே கேட்டு வளர்க்குறாங்கன்னா நீங்கள் வந்து வீட்டை வாஸ்து பார்த்துக்கணும். அப்போ வடமேற்கு இஷ்யூ உண்டு. இதில் தென்மேற்கு இஷ்யூ இருந்துச்சுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா பர்டிகுலராக கோழி வளங்க, சேவல் வளங்கன்னு சொல்கிறேன். அவங்க அப்போ தான் சொல்லுவாங்க, சார் நார்மலாக வந்து சேவல் வந்துச்சு சார் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் மச்சான் வந்து சேவலெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தார். ஒரு ஆறு சேவலை கொண்டாந்து ஏதோ ஒரு கொஞ்ச நாள் ரெண்டு மாதம் வெளியில் போகிறேன்னு எங்கள் வீட்டான விட்டுருந்தாரு, இப்போ மறுபடியும் பிடிச்சிட்டு போவாருன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து தென்மேற்கு இஷ்யூ இருக்கும். தென்மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கில் வந்து என்ட்ரன்ஸ் வைக்கிறது. அப்போது தென்மேற்கு அப்படின்னாலே வந்து இடுப்பு பகுதின்னு பேர். அப்போ இடுப்பு பகுதியில் வந்து முதுகில் வந்து அந்த தண்டுவாடத்தில் ஒரு ஆப்ரேஷன் வர்றதோ இல்லை இடுப்பு பகுதியில் வந்துட்டு ஏதோ ஒரு அறுவை சிகிச்சைகள் வர்றது வந்துட்டு தென்மேற்கு பாதிப்புன்னு பேர். அப்போ அந்த இடத்துல வந்து புறா அடையக்கூடாது, புறா வளர்க்கக்கூடாது, அது கூடு கூட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடாது, லவ் பேர்ட்ஸ் வந்து கூட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடாது. இதெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்போது அது அந்த கூட்டை விட்டு எப்படா வெளியே போவோம் அப்படின்ற அந்த சுதந்திரத்தை தான் அது எதிர்பார்க்கும். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பெண் குழந்தை வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த சுதந்திரத்தை எதிர்பார்ப்பாங்க. அதாவது அவர்கள் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போது நீங்கள் ஒரு இடத்துல அந்த குழந்தைகள் விருப்பப்பட்டாலும் சரி, புறா வந்து அடைஞ்சாலும் சரி, நீங்கள் வடமேற்கு வாஸ்து செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது குழந்தைகளோட ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது அந்த இடத்துல வந்து டெய்லரிங் சம்மந்தப்படும், டெய்லர் மிஷின் வந்துடும். டெய்லரிங் கற்றுக்கிறது, டெய்லர் மிஷின் வைக்கிறது ஒரு தவறான விஷயம். அது அதுவும் ஒரு ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதை பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது தென்மேற்கு இஷ்யூ இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து பரிகாரமே வந்து நான் நான் வாலண்டியராக வந்து கோழி வளர்க்க சொல்லுவேன், சேவல் வளர்க்க சொல்லுவேன். அது வந்துட்டு என்னென்னா தென்மேற்கு அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவி பிரிவினை, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா தென்மேற்கில் தான் ஒரு வீட்டில் வந்து அந்த பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் என்பதை அமைப்பார்கள். அந்த இடத்துல வந்து உறவுகள் கெடும். தென்மேற்கு தெருக்குத்து வருது, தென்மேற்கு கார்னர் பிளாட்டு அப்படின்னும் போது வந்து தென்மேற்கில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று பீரோ வச்சு கா இல்லை பணப்பெட்டி வச்சு தென்மேற்கில் தான் வச்சு பணத்தை எல்லாம் கொண்டு போய் வைப்போம். அப்போ பீரோ பொருளாதாரம் அப்படின்றது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தான் மாஸ்டர் பெட்ரூம், கணவன் மனைவி உறங்கக்கூடிய இடம். கணவன் மனைவி என்பது ஒரு பந்தம், ஒரு உறவு. அப்போ உறவுகள் கெடும். அப்போ யாருக்கு தென்மேற்கு கார்னர் பிளாட் இருக்குது, தென்மேற்கு தெருக்குத்து இருக்குது, தென்மேற்கு கட்டா இருக்குது, தென்மேற்குல வந்து என்ட்ரன்ஸ் வச்சு உள்ளே போகிறாங்க, இவர்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு விஷயம் பாதிக்கப்படும். ஒன்று பொருளாதாரம், காசு பணம் பொருளாதாரத்துக்கு எவ்வளோ வந்தாலும் பத்தாது, வ வரவுக்கு முன்னாலே செலவுகள் ரெடியாக காத்துட்ருக்கோம். அப்போ ரெண்டாவது வந்துட்டு உறவுகள் கெடும். சுற்றி வந்து சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் பங்காளி அத்தனை பேருடைய உறவுகளும் இவங்ககிட்ட வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்காது. அப்பா அம்மா பெத்த அப்பா அம்மாவை போய் அண்ணன் அடுத்த தம்பி வீட்டில் இருப்பாங்க, இவங்க வீட்டில் வந்து தங்க மாட்டாங்க. ஸோ உறவுகள் கெடும், பொருளாதாரம் கெடும். அப்போ தென்மேற்கு அப்படின்னும் போது அந்த இடத்துல நான் வந்து கோழி சேவல் வளர்க்க சொல்லுவேன். ரெண்டாவது இந்த வடமேற்கு இஷ்யூ அப்படின்னாலே புறா வளர்க்குவாங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குவாங்க, அதை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அப்போ இது வருது அப்படின்னும் போது வடமேற்கு வாஸ்து செக் பண்ணிக்கோங்க, ஜோதிடம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கிறது நல்லது மேம்.
இப்ப வீட்டுல தூக்குனாங்குருவி அந்த மாதிரிலாம் வந்து கூடு கட்டுதுன்னா அதற்கு சார்?
ஆமாம், இதில் வந்து தூக்குனாங்குருவி வந்து கூடு கட்டாது மேம் வீட்டில். அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு வயல்வெளிகளில் வந்து போகிற கரண்ட் கம்பிகளில் கட்டும், தனியாக இருக்கிற பனை மரத்தில் கட்டும், கரும்பு தோட்டத்துக்கு மேலே போகிற அந்த ஒயருங்களில் வந்து கட்டும்.
ஹை டென்ஷன் வயர்ல கட்.
ஆமாம், வீட்டில் வந்து தூக்குனாங்குருவி கட்டாது. ஏன்னா தூக்குனாங்குருவிக்கு டிஸ்டர்பன்ஸ் பிடிக்காது. வீட்டில் வந்து சத்தம், ஏதாவது ஒரு சத்தம், டிவி சத்தமோ இல்லாட்டி வந்துட்டு யாராவது வீட்டில் சண்டை போட்டுட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்தால வந்து அந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகும். அதனால் தூக்குனாங்குருவி வந்து அந்த இடத்துல கூடு கட்டாது. கட்டினாலே வந்து இம்மிடியட்டாக இடத்த மாற்றிட்டு போயிடும்.
ஓ ஓகே சார். அது மாதிரி குழவி, அதுல என்ன சொல்றாங்கனாக்கா கருங்குழவி கட்டினா ஒரு பலன் சொல்லுவாங்க, செங்குழவி கட்டினா ஒரு பலன்.
ஆ சரி சரி.
அது உண்மையா சார்?
கருங்குளவி அப்படின்னும் போது சனியோட தாக்கத்தை குறிப்பிடும் மேம். கேதுவோட தாக்கம் சனியோட தாக்கம் அப்படின்னு பேர். கருங்குளவி வந்து கூடு கட்டுது அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு ஏதோ ஒரு தடை தடங்கல்கள் வரப்போகிறது அப்படின்றது அர்த்தம். அதே போல் செங்குளவி கட்டுது அப்படின்னும் போது அந்த இடத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படுதுன்றது அர்த்தம். ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா ஜன்னலில் அங்கங்கே கதவுகளில் குளவி கூடு கட்டி இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து ஒரு பெண் கூடிய விரைவில் வந்து கருத்தரிக்க போகிறார்கள் என்பது அர்த்தம். செங்குளவி வந்துட்டு என்னதான் இருந்தாலும் மகாலட்சுமியோட அம்சமாக இருந்தாலும் அது எப்படி பார்த்தாலும் ஒரு இன்செக்ட், ஒரு பூச்சி அப்படின்னு பேர். அது ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து கொட்டிடும் அப்படின்ட்டு பேர். அதனால வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது.
Okay sir, பறவைகள் பத்தி எல்லாம் பார்த்தாச்சு.
so
அடுத்ததாக மீன் வளர்க்கலாமா? ஏன்னா அதையும் நம்ம தொட்டிக்குள்ள வச்சுதான் வளர்க்குறோம் இல்லைங்களா? அதனால தான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
ம் ம் இதில் வந்து மீன் வந்து தொட்டிக்குள்ளே வளர்க்குறோம் அப்படின்றத வந்து நீரில் வளர்க்குறோம் அப்படின்னு பேர். இதில் வந்துட்டு நம்ம வந்து ஏரியில் இருக்கிற ஒரு மீனையோ கடலில் இருக்கிற ஒரு மீனையோ கொண்டாந்து நம்ம ஃபிஷ் டேங்க்கில் வளர்க்க போகிறதில்ல. அதற்கென்று வந்து அந்த கோல்டு ஃபிஷ் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை வந்து தொட்டியில் தான் வளர்த்தாகணும். அதை கொண்டு போய் ஏரியில் விட்டோம்னா மற்ற மீன்கள் சாப்பிட்டு போயிடும். அப்படின்னும் போது அந்த ஃபிஷ் டேங்க் கோல்டு ஃபிஷ் ஆகட்டும், அந்த ஷார்க்குன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியான ஃபிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டேங்க்கில் வச்சு வளர்க்குவோம். அதை எந்த இடத்துல வச்சு வளர்க்கணும்னா வீட்டோடைய என்ட்ரன்ஸ் முகப்பில் வந்துட்டு ஹாலில் உள்ள நுழைய நுழையவே வந்து அந்த ஃபிஷ் டேங்க் தெரியிற மாதிரி வச்சு வளர்க்கலாம். இது தவறு இல்லை. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நாய் வளர்க்கலாம், பூனை வளர்க்கலாம். அதே நாய் வந்து கூண்டுக்குள்ளே வச்சு அடைச்சி வளர்க்கக்கூடாது. ஒரு சங்கிலியில் கட்டி கூட வளங்க, இல்லை சும்மா விட்டு வளங்க. ஆனால் கூண்டுக்குள்ளே அடைக்கக்கூடாது எதையுமே. அடுத்து இந்த ஃபிஷ் டேங்க் வைக்கிறீங்க அப்படின்னும் போது நேராக பார்வையில் படும்படி வைக்கும்போது அந்த ஃபிஷ் டேங்க் நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த ஃபிஷ் எடுத்துக்கும். இப்போது ஒரு நம்மளுக்கு ஆகாதவங்க நம்மளுக்கு தெரியாது, அவர்கள் வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து தொழில் என்ன செஞ்சு போகணுமா, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, இதெல்லாமே தெரியாது. ஒரு ஃபிஷ் டேங்க்ல வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் அது பாட்டுக்கு அது மெதுவாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்குங்க, சுற்றிட்டு இருக்குங்க. ஒரு பர்டிகுலர் பர்சன் வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காது, ரொம்ப அலைச்சல் காட்டும். இந்த இடத்துல போய் போய் டேங்க்கில் இடிச்சுக்கும், இந்த பக்கம் வந்து இடிச்சுக்கும், டப்பு டப்புன்னு சவுண்ட் வரும், அந்த அளவுக்கு இடிச்சுக்கும். அப்படின்போது அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவர்கள் வந்து நம்மளை பற்றி ஒரு தவறான எண்ணம் க கருத்து கொண்டவர்கள் அப்படின்னு பேர். அதே போல் நம்ம எங்கேயா வெளியில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு திடீர்னு ஒரு பயம் வரும், ஒரு ஒரு வண்டியில் போய் மோதக்கூடிய ஒரு சூழல், விழக்கூடிய ஒரு சூழல், அங்கே தப்பிச்சிருவோம். நம்ம வீட்டில் வந்து பார்த்தா ரெண்டு ஃபிஷ்ஷு ஒரு ஃபிஷ் வந்து ரொம்ப நாளாக மூணு மாதமாக நல்லா இருந்து இறந்து கிடக்கும். அப்போ நம்மளுக்கு வர ஒரு கஷ்டத்தையும் நம்மளுக்கு வர ஒரு நெகட்டிவான விஷயங்களையும் அது நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். அதனால ஃபிஷ்ஷு தாராளமாக வைக்கலாம். அது என்ட்ரன்ஸில் வச்சு வளர்க்குறது நல்லதுங்க.
தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பதிவு பண்ணீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.